வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மக்கள் பார்வை. Subscribe பண்ணாதவங்க உடனே Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நாம போடுற உண்மையான செய்திகளை தவறாம பாருங்க. இப்போது நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற ஒரு சிறப்பான சமூக நலத்திட்டம். மாதவரம் தெற்கு பகுதியில் 33வது வட்ட துணை செயலாளர் லட்சுமிபுரம் JG Dasarathan அவர்களின் ஏற்பாட்டில் அடுத்த லட்சுமிபுரம் கடப்பா ரோட்டில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தல் இன்று திறக்கப்பட்டது. இந்த பந்தலை சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் MLA அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், மோர், ஃப்ரூட் சாலட் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கினார். இந்த நிகழ்வில் 33வது வட்ட செயலாளர் மு. குட்டிமோகன், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் 33வது வார்டு குணசுந்தரி குட்டிமோகன், 32வது வார்டு ஏழுமலை, வட்ட செயலாளர்கள் சரவணன் மற்றும் சுந்தரம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இது போன்ற சமூக நல செயல்கள் தொடர்ந்து நடந்தே இருக்க வேண்டும் என்பதை நம் ஆசை. மீண்டும் சொல்லுறேன் நண்பர்களே, இது போன்ற உண்மையான சமூக சேவைகளை, உண்மையான செய்திகளை பார்த்து ரசிக்க உங்கள் மக்கள் பார்வை சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் மக்கள் பார்வை வழியாக.